ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோதுமை பிரெட் payasam வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேங்க. அதாவது சின்ன டம்ளர் அஞ்சு டம்ளர் பால் வந்து நாலு டம்ளர் பால் ஆகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு சுண்ட விட்டுருங்க. ஆடை கட்டி வந்துன்னா தொலாவி விட்டுட்டுருங்க. அதுக்கப்புறம் அப்படியே சைட் பை சைடு பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம டோஸ்ட் பண்ணுற மாதிரி தான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் கீ ஆட் பண்ணிவிட்டு நம்ம கோதுமை ப்ரெட்டை வந்துட்டு தோசை தவாவில் போட்டு ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு நல்லா அந்த நல்லா அந்த ப்ரெட்டோட ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே பேனில் நெய் விட்டு நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு பிடிச்ச நட்ஸு, முந்திரி ஒரு பத்து முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் வந்துட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குழந்தைகளுக்கு நல்லா சாப்பிடுவாங்க அந்த நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறனால. அதுக்கப்புறம் ஏலக்காய் மூணு ஏலக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு பாயாசத்துக்கு தேவையான சுகர் ஃபைவ் அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் வந்து இங்கேயே மிக்சிலேயே அடித்து எடுத்துக்கலாங்க. மொத்தமாகவே அஞ்சு டேபிள் ஸ்பூன் சுகர் இருந்தால் போதும் நம்மளுக்கு பாயாசத்துக்கு. நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச ஏலக்காய் தூளையும் சுகரை சுகர் பவுட்ரையும் இந்த ஆடை கட்டி சுண்டிகிட்டு இருக்குது பார்த்திங்களா, அதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் இந்த பால் வந்து அஞ்சு டம்ளர் நாலு டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்டிகிட்டு இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுட்ட கோதுமை ப்ரெட்டை வந்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கோதுமை ப்ரெட்டு வந்துட்டு நம்மளுக்கு வந்து அப்படியே முழுசாக சாப்பிடும் போது கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையாகுங்க. இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையும் இருக்காது. குழந்தைகளும் வந்துட்டு பாயாசம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி கோதுமை ப்ரெட்டை வந்து பாயாசமாக செஞ்சு கொடுங்க. நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சுருந்துட்டு நம்ம பாயாசம் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணலாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு டக்குன்னு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட நம்ம பாயாசம் வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இங்கிலீஷ் வேர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷூ. ஷோவ்னா திண்ணை, வெளியில் போர்ட்டிகோல், நம்ம திண்ணைக்கு பேர் தான் ஷோவுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி உமன் அஃபேர்ஸில் பார்த்தீங்கன்னா சாவித்ரி ஜிண்டால் அவங்க தான் வந்து ரிச்சஸ்ட் உமன் இன் இந்தியாங்க. டுவெண்ட்டி பாயிண்ட் ஒன் பில்லியன் வச்சுருக்காங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.